Hi friends, 19th October first match ODI match வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இந்தியா vs Australia. So அதுக்கான காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா ரோஹித் அண்ட் விராத்தோட காம்பினேஷன் திருப்பியுமே வருது கிரவுண்டில். ஸோ எல்லாருமே என்டர்டைன்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்க ரெண்டு பேரோட கம்பேக் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற வெயிட்டிங்கும் இருக்குது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்தியன் டீம் எல்லாருமே ஆஸ்திரேலியா போயிருக்காங்க. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நெட் செஷனும் ஆரம்பிச்சிட்டாங்க, ப்ராக்டிஸ் மேட்சும் ஆரம்பிச்சிருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மாவோட ப்ராக்டிஸ் வந்து ஹெவியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹித் சர்மா அதுவும் பார்த்திங்க அப்படின்னா மற்ற எல்லா பேட்டர்ஸையும் கம்பேர் பண்ணும்போது எக்ஸ்ட்ராவாகவே பேட்டிங் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்டே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ரெண்டு காம்பினேஷன் மேலேயும் எல்லோரும் திரும்பி பார்க்க காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் அவர்கள் வந்து கேப்டன்ஷிப்பில் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அதனால் விராட் அண்ட் ரோஹித் ஏற்கனவே 2020 டெஸ்ட்லேருந்து வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 2027 வேர்ல்டு கப்புக்கு இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இந்த மேட்ச் டிசைட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்போர்ட்ஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா 2027 ரெண்டு பேருமே இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிறாங்க. ஏன்னா ஒரு சவுத் ஆஃப்ரிக்காவில் போய் வேர்ல்டு கப் விளாடும் போது எக்ஸ்பீரியன்ஸான ரெண்டு பேர் வேணும் கண்டிப்பாக வந்து இதை எல்லாருக்குமே தெரியும் டீமில். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்காவில் பவுன்சர் வந்து பயங்கரமாக இருக்கும். புல் ஷாட்லாம் நம்ம ரோஹித் சர்மா மாதிரி வேறு யாருமே அடிக்க முடியாது. அவர் வந்து தரமான ஒரு சம்பவம் பண்ணுவாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து அவங்க மேலே அதனால தான் எல்லாரோட கண்ணும் இருக்குது. ஸோ அவங்களோட பேட்டிங் எப்படி சம்பவம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக வேர்ல்டு கப் வரைக்கும் வருவாங்க, அதில் எந்த வித சந்தேகமே கிடையாது, டவுட் பட வேண்டாம்னு நினைக்கிறேன். பட் ஆனால் இந்த மேட்சை வந்து உற்று நோக்கிறதுக்கு காரணமே இந்த காரணங்களால் தான் பார்க்குறாங்க. ஸோ ஆஸ்திரேலியா மேட்ச்சில் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப் தான் இப்போ வந்து டார்கெட்டாக இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து 2020 வேர்ல்டு கப் வருது திருப்பியுமே 2026இல். ஸோ அதையும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. ஸோ அது 2020யும் இருக்குது ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக. ஸோ ஃபஸ்ட்டு ஓடிஐயில் வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து ப்ராக்டிஸ் செஷன்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்குது, வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. இது இப்போ ரீசெண்டாக வந்து நியூஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே தரமான ஒரு சம்பவத்தை கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ செலக்டர்ஸ் முன்னாடி வந்து வேறு லெவல் சம்பவம் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. விராட் அண்ட் ரோஹித் இவங்க ரெண்டு பேரோட காம்போ வந்து செமையாக இருக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பெக்டேட் பண்ணுறோம். அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிளேயர் ஆஃப் the மந்தில் வந்து ஸ்மிருதி மந்தனா வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அதே மாதிரி மென்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மா வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கிரிக்கெட் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.